ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமா? அடி தூளாக இருக்குங்க. நம்ம விஜய் வந்து அப்படியே ரூமில் வந்து பொனவின்னு இருக்கிறாருங்க. அந்த டைமில் வந்து இந்த காவேரி எட்டி பார்த்துட்டு வரணும்ல, அப்படியே நேராக வந்து லா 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 லான்னு பாட்டு பாடினே வரும்போது விஜய் வந்து திரும்பி பார்ப்பாரு. என்ன நான் சொன்ன வேலையை செய்தியா? என்னும்போது என்ன வேலை செய்தீங்க? ட்ரெஸ் அயன் பண்ணி வைக்க சொன்னீங்க, அயன் பண்ணி வச்சுட்டேன். ப்ரெட் பேக்கை வந்து ரெடி பண்ணி வைக்க சொன்னீங்க, ரெடி பண்ணி வச்சுட்டேன். லேப்டாப் எடுத்து வைக்க சொன்னீங்க, எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். இன்னும் நான் என்ன வேலை பண்ணிட்டோம் பாஸ் போது, ஓஹோ நான் சொன்ன வேலை உனக்கு எதுவுமே புரியல, அப்படியா நீ அவ்வளோ பிஸியாக இருக்கிறியா போது, பாஸ் எப்பவுமே வந்து சிடு சிடுன்னு இருக்கக்கூடாது பாஸ், அன்பா அழகா பாசமாக இருக்கணும் பாஸ் என்னும் போது, சரி நான் நோட்டீஸ் எல்லாம் கிழிக்க சொன்னனே கிழிச்சியா போது, ஐயோயோ இவர் மறந்துட்டாருன்னு பார்த்தா அப்படியே ஞாபகம் வச்சுன்னு இருக்கிறாரே விஜய்ன்ட்டு அப்படியே பல்ல கிடைக்கிற டைமில் வந்து நம்ம காவேரி, சரி சரி நான் போகிறேன், நான் ஒட்டும் போது இருட்டில் லைட்டு வெளிச்சம் கூட இல்லாத இருந்துச்சு, இந்த டார்ச் எடுத்துன்னு போகிறேன். என்னத்துக்கு இப்போ டார்ச்சு? ஆமாம் அங்கே ஒரே இருட்டாக இருக்கும், அதால தான் இதை எடுத்துன்னு போயிட்டு அந்த வெளிச்சத்தை காமிச்சு அப்படியே போஸ்டெல்லாம் கிழிச்சிட்டு வரலான்னும் போது அப்படியே வந்து நடிக்குங்க. அப்பா நடிக்க சொல்லியா கொடுக்கணும் ரவுடி பேபிக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.